விஜயின் தீவிரமான ரசிகர் GV Prakash. அது இல்லாம விஜயின் தலைவா படத்திற்கு இசையமைத்த GV Prakash அந்த படத்தில் விஜய் பாடி நடித்த வாங்கண்ணா வணக்கங்கண்ணா என்ற பாடலில் கடைசியாக சிறிது நேரம் விஜயுடன் ஆடிய நடனம் தான் இவரின் முதல் காட்சி. அந்த பாடலில் தான் நடிகராக பிள்ளையார் சுழி போட்டார். அதன் பிறகு பல படங்களில் நடிக்க துவங்கிய இவர் இப்போது சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதியுடன் போட்டி போடும் அளவிற்கு பல படங்களில் பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கிறாராம். இந்த நேரத்தில் நவம்பர் 11ஆம் தேதி கௌதம் மேனன் இயக்கத்தில் சிம்பு நடித்த அச்சம் என்பது மடமையடா படம் ரிலீஸ் ஆகும் நாளுக்கு முன்னாடி நாள் ராஜேஷ் இயக்கத்தில் GV Prakash நடித்த கடவுள் இருக்காண்டா குமாரு படமும் ரிலீஸ் ஆகுது. தற்போது GV Prakash ஒரு பரபரப்பான நியூஸை வெளியிட்டிருக்காரு. இந்த படத்தோட முதல் காட்சியில விஜய் தோன்றுவார் என தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த செய்தி விஜய் ரசிகர்கள் இடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இது போல மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும். உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும்.